Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு ரிசல்ட்டை பொறுத்தவரையும் பலரும் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, பாஜக பல இடங்கள்ல ரெண்டாவது இடம் வந்துருச்சு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் பாஜக வளரல, அதிமுக விட்டு கொடுத்துருச்சு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த வேட்பாளர்கள் வெளியிட்ட போதே நீங்கள் பேசுனீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியினுடைய முப்பத்தொம்போது கேண்டிடேட் பேருமே யாருக்கும் ஃபேமஸ் இல்லாததாக இருக்குது. இதில் திமுகலேருந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்தவரை திருநெல்வேலியில் கேண்டிடேட்டாக போட்டிருக்கீங்க. ஸோ இது எல்லாமே வந்து அதிமுகவுக்கு ஒரு இது பின்னடைவு தான் அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல, அதிமுக விட்டு கொடுத்துச்சுங்கிறது நியாயமான வார்த்தையா நான் பார்க்கல. ஆனால் ஆனால் இல்ல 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 விமர்சனங்கள் வரலாம், அப்படிலாம் சுலபத்துல விட்டு கொடுக்க முடியாது.
திருநெல்வேலியில் ஓப்பனாக சொன்னாங்க, நயினார் நாகேந்திரனுக்காக பண்ணுறேன். ம்
கீழே இருக்கிற ஒரு ஒன்றிய சால்ட்ட போய் எப்பா நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க அப்படின்லாம் சொன்னா தீயா பரவிடாது. ஆனால் அதிமுக தொண்டனே சோர்ந்து போய் ஒதுங்கிட்டாங்கிறதா யதார்த்தமான வார்த்தை. ஒரு பெரிய அணி அமையும்னு எதிர்பார்த்தான், நடக்கல, சோர்ந்துட்டான். edapaadi யே சொன்னார்ல, அதை யாரும் சரியா வேலை செய்யல, அம்மா காலத்துல மாதிரி நீங்க யாரும் வேலை செய்யல, மாவட்ட செயலரை கூட்டி வச்சு சொன்னார்ல, யதார்த்தத்தை தான் அவர் சொன்னார். வேலை செய்யல, சோர்வு. சோர்வுக்கு யாரு காரணம்? கூட்டணி அமையல. யாரால் அமையல? edapaadi னால அமையல, அல்லது அவருடைய ராஜதந்திரம் எடுபடல, அவருடைய முயற்சிகள் பலன் அளிக்கல, அதுதான் காரணமா சொல்லலாம். ரெண்டாவது, பன்னெண்டு தொகுதிகளில் இரண்டாம் இடம் வந்தது நிஜமாவே கவனிக்க தகுந்த முன்னேற்றம் அந்த அணிக்கு, பிஜேபிக்கு. ஆனால் அதுக்காக இனிமேல் போட்டியே திமுக வெர்சஸ் பிஜேபி தான் சொன்னா அது உண்மை அல்ல. இதை தாண்டி ஒன்பது இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு அதிமுகவுக்கு. தலைநகர் சென்னையிலே ரெண்டு தொகுதியில டெபாசிட் போச்சு, மத்திய சென்னையிலையும் போச்சு, தென் சென்னையிலையும் போயிடுச்சு. துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். சும்மா ஏதோ டெப்பா இருபத்தாயிரம் ரூபா தானே சார் அப்படின்லாம் கடந்து போக முடியாது. ஒன்பது இடங்கள்ல இவ்வளவு பெரிய இயக்கம் டெபாசிட் இழக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நாற்பதுலையும் நம்ம தோல்வி தள்ளி இருக்குங்கிறது அது ஒரு நிஜம் ஒரு பக்கம் இருக்கு. இவ்வளவெல்லாம் சேர்ந்து இனிமேலும் த சுய பரிசோதனை பண்ணிட்டு உங்களுடைய பாதையை, உங்களுடைய நடத்தையை, உங்களுடைய முடிவுகளை மாத்திக்கலைன்னா அதிமுகவுடைய வீழ்ச்சி தொடங்குதுன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு அழிஞ்சிடுச்சு, ஜூன் நாலுக்கு பிறகு அதிமுக இருக்கான்னு அண்ணாமலை சொன்னால அப்படிலாம் அவ்வளவு சுலபத்தை அந்த கட்சி. இன்னைக்கும் அதிமுக பெரிய கட்சி தான், அதுல மாற்றமே இல்லை. ஒரு தொய் வந்திருக்கு, இருபத்தி மூணு பெர்சன்ட் வந்துச்சு. நான் சொன்னல இருபத்தஞ்சு பெர்சன்ட் கீழே வந்தா கலக குரல் கிளம்புன்னு நிச்சயமா கேட்பாங்க. edapaadi கிட்ட கேட்பாங்க, என்னென்ன இப்படி ஆயிடுச்சு, கொஞ்சம் யோசிங்க, இனிமேல் யோசிச்சு முடிவெடுங்கண்ணே, எதுக்குண்ணே எல்லாரும் வெளியே போயிட்டு இருக்காங்க, நாலு பேர் கூட இல்லைன்னு சொன்னீங்க பாத்தீங்களாண்ணே, அவங்க ரெண்டு பேரும் ரெண்டாம் இடம் வந்து நாம இங்கே டெபாசிட் இழந்துட்டோம். எங்க ராமநாதபுரத்துலையும் தேனியிலையும் அதிமுகவுக்கு டெபாசிட் போச்சு.
ம்
ரெண்டாம் இடம் யார் வந்தா?
ஓ
edapaadi யால் நீக்கப்பட்ட edapaadi ஏற்க மறுத்த தினகரனும் ஓபிஎஸும் ரெண்டாம் இடம் வந்திருக்காங்க. பல லட்சம் வாக்குகளை வாங்கி. தோல்விங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதிமுக கம்பேர் பண்றப்ப அவங்க ஓட்டை வாங்கி காமிச்சாங்களே, நீங்க டெபாசிட்டை கூட தக்க வைக்க முடியலங்கிற உண்மை இருக்குல்ல.
இத்தனைக்கு நிறைய போட்டி கேண்டிடேட் ஓபிஎஸ் ஓபிஎஸ் நிப்பாட்டினாங்க.
அதிமுக தொண்டை கேள்வி கேட்பானா மாட்டானா?
இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு அங்கே சில சலசலப்புகள் அது ஒரு ஒற்றுமைக்கு வழிவகுக்கும், தங்களை சுயபரிசோதனை பண்ணி தவறுகளை திருத்திக்கிறதுக்கு வழிவகுக்குமே தவிர அதிமுக அவ்வளவுதான், இனிமேல் போட்டியே திமுகவுக்கும் பிஜேபிக்கு தான் சொன்னால் அது உண்மை அல்லன்னு சொன்னேன்.
ம். ம். சரி, அந்த பன்னிரெண்டு தொகுதி மட்டும் சொல்லுங்களேன். அதிமுக மூணாவது இடத்துக்கு போனதுக்கு காரணம் பாஜக வளர்ந்துருக்குன்னு எடுத்தோமா, இல்ல அதிமுக கேண்டிடேட்டை வீக்கா போட்டது காரணமா?
எல்லாமே காரணம் சார். வீக்கா போட்டதுனால தொண்டன் சோர்ந்துட்டான், கூட்டணி இல்லைங்கிற என்னத்தை ஓட்டு போட்டு என்ன ஆகும்னு பார்த்துட்டான்.
ம்.
தென் சென்னை உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஜெயவர்தன் டெபாசிட் போகுது, ரெண்டு லட்சம் சில்லற வாங்க வேண்டிய பிஜேபி மூன்றரை லட்சம் வாங்குறாங்க. அப்போ அதிமுக வாக்களிக்கணும்னு நினைச்சவங்க இது வரைக்கும் வாக்களிச்சவங்க இந்த தடவை வாக்களிக்கல, பிஜேபிக்கு போடுறான்.
ம்.
தமிழிசைங்கிறதுக்காக போட்டிருக்கலாம், நாடாருங்கிறதுக்காக போட்டிருக்கலாம், மோடிங்கிறதுக்காக போட்டிருக்கலாம். அதிமுக அதிமுகவை பிடிக்கலைங்கிற ஏடிஎம்கே காரன்னு சொல்ல வேண்டாம், ஏடிஎம்கேக்கு இது வரைக்கும் போட்டவங்க போட நினைச்சவங்க பிஜேபிக்கு போட்டாங்க.
ஏடிஎம்கே காரணம் ஏடிஎம்கே. ம். ம்.
அப்போ அவர்களை தங்கள் பக்கம் ஈர்க்கிற அளவுக்கான சூழலை இங்க ஏற்படுத்தலை. edapaadi யினுடைய தவறு அது, ஜெயவர்தன்கிற தனிநபருடைய தவறு அல்ல, சரிதானா?
ம்.
இப்படி ஒரு ஒரு தொகுதியிலையும் காரணம் இருக்குல்ல. ஒட்டுமொத்த காரணம் காமனான ஒரு விஷயம்னா கூட்டணி சரியா இல்லை, என்னத்தை நம்ம ஜெயிக்க போறோன்ற அந்த ஒரு அசால்ட்டு தேர்தலுக்கு முன்னாடியே வந்துருச்சு அதிமுக தொண்டர்கள்ட்ட.
ம்.
அது மிகப்பெரிய பலவீனமா போயிடுச்சு. திருநெல்வேலியில டெபாசிட் போற கட்சியா சார் அதிமுக?
அது திருநெல்வேலி அதிமுக கோட்டையில, தூத்துக்குடி.
சொல்லுங்க. அங்கேயே நீங்க டெபாசிட் இழக்கிறீங்கன்னா அப்ப என்ன நடக்குதுன்னு முதல்ல நான் சொல்றேன். அதனா ஆயிரம் விமர்சனம் இருந்தா கூட நேற்று edapaadi விட்ட அறிக்கையை நான் கொஞ்சம் பாராட்டுவேன். அதுல ரெண்டு வரி இருக்கு. இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது எப்படி என்பதற்கான பாடங்களையும் படிப்பினைகளையும் இந்த தேர்தல் கற்றுக் கொடுத்திருக்கிறதுன்னு வெக்கத்தை விட்டு துணிச்சலா அந்த வார்த்தைகளை வெளியே சொல்லியிருக்கிறார். எந்த தலைவரும் ரிட்டர்ல இந்த வார்த்தைகளை தலை எந்த தலைவரும் வெளியே சொல்ல மாட்டாங்க, அப்படியே போட்டு பூசி மொழுவாங்க.
தன்னை மறுபரிசீலனை செய்ய ரெடியா இருக்காரு.
ஆனால் அவர் அதில் தயக்கத்தெல்லாம் தய உதறி தள்ளிட்டு அந்த ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்தி அது மனசுல இருந்து வந்திருந்தா அதை செயல்படுத்தவும் அவர் முயற்சிக்கணும். என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க, என்ன படிப்பினையை கத்துக்கிட்டீங்க, அதை அமல்படுத்துங்க. இல்லை நம்ம அவங்களை ஒதுக்கி வச்சது தப்பா, கட்சி ஒற்றையா போகணும்னு நினைக்கிறோமா, இல்லை பிஜேபி விட்டு அவசரம் வெளியில வந்தது தப்பா, வெளியில வந்து முஸ்லீம் நம்ம ஓட்டு போடலையே, கிறிஸ்டின் ஓட்டு போடலையே, அப்ப நாடாளுமன்றத்தில் நம்ம அதை பா பாதுகாத்து வச்சிருந்து நம்ம கூட்டணியை வச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு கூட பிஜேபி கல்யாணம் சட்டமன்றத்தில் பிஜேபி லயபிலிட்டி சுமைதான்.
ம்.
ஆனா நாடாளுமன்றத்தில் அது பலனளிக்கிற கட்சி, அதை மறந்துடாதீங்க. நீங்க உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையே அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா வலுவான பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு, ஓட்டு போட்டு கேட்கறது ஈஸி, அங்க களத்துல போய் கேட்கலாம். நீங்க ஓட்டு போட்டாங்கல்ல சார், இவ்வளவு எதிர்ப்பலைக்கு மத்தியில தானே இன்னைக்கு அந்த ஓட்டு பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
ம். இப்ப நீங்க
modi எதிர்ப்பலை அதிகமாயிருக்கு, குறையலைன்னு நான் சொல்றேன். பிஜேபி எதிர்ப்புணர்வு தமிழ்நாட்டுல மங்கவே இல்லை நான் சொல்றேன். அப்படி மங்காத தமிழ்நாட்டுல தான் பதினெட்டு பர்சன்ட் அதே பிஜேபி போடுறான்.
பதினெட்டு பர்சன்ட்.
அரித்மெட்டிக் பாருங்க. தேர்தலில் ஜெயிக்கணும்னா நீங்க வெக்கத்தை விட்டுட்டு சேர்ந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு இருபது இடங்கள் குறைஞ்சபட்சம் அந்த அணி ஜெயிச்சிருக்கும் சார். நிதிஷுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு இருந்த அந்த டிமாண்ட் இன்னைக்கு edapaadi க்கு இருந்திருக்கும், அண்ணா திமுகவுக்கு இருந்திருக்கும்.
தமிழ்நாட்டின் நலனுக்கு அது ஒரு பிரயோஜனமா இருந்திருக்கும்.
ஏன்னா வெறும் பதினாறு சீட்டு தானே அவங்க.
சரிதானா? மூணாவது பெரிய கட்சி இன்னைக்கு அவங்க தான் இருந்திருப்பாங்க அந்த அணியில சொல்றேன் நான்.
ம்.
அந்த வாய்ப்பு பறி போயிடுச்சு. இதெல்லாம் பாடமா அவர் எடுத்துக்கிட்டாருன்னா அதை சரி பண்றதுக்கு மனப்பூர்வமா அவர் ஏதாவது முயற்சி செஞ்சா பெருந்தன்மையோட அதிமுகவுடைய எதிர்காலம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
இல்ல, இப்ப இந்த விஷயத்துல edapaadi மட்டும் இல்ல, ரொம்ப அழகா தெளிவா வேலுமணி, தங்கமணி, ஏன் இவங்கெல்லாம் நின்னா என்ன, முதலமைச்சரையே நிக்க வைக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சரையே எம்பி எலெக்ஷன் நிக்க வைக்கும் போது ஏன் முன்னாள் அமைச்சரா இருக்கக்கூடிய வேலுமணி, தங்கமணி எல்லாம் நிக்க கூடாதா?
அதான் இந்த சுய பரிசோதனைன்னு நான் சொன்ன வார்த்தையில இதெல்லாம் அடக்கம். ஏப்பா நான் அன்னைக்கே சொன்னலப்பா நீங்க நில்லுங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
ம்.
இனிமேல் கூட டிஸ்கஷன்ல சொல்லலாம். ஏன் நிக்கல நான் அன்னைக்கே சொன்னலண்ணே அப்படின்னு சில பேர் சொல்லலாம்.
ம்.
சுய பரிசோதனைங்கிறதுல எல்லாமே அடக்கம். டிஸ்கஸ் பண்ணி அவங்க தவறுகளை திருத்திக்கிட்டா அவங்களுக்கு தான் நல்லது.
ம். ம். இது ரிசல்ட்டுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் பேசப்பட்டது. அதிமுகவினுடைய edapaadi தலைமை கேள்விக்குட்படுத்தப்படும். அதே போல நீங்களே பல இடத்துல சொன்னது ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அதிமுகவை விட கூட வாங்குறாங்களா என்பது அடுத்து edapaadi தலைமையில் குறித்து ஒரு பெரிய கேள்வி நீங்களே கேட்டீங்க.
கேள்வி எழுப்பும், அது ஒரு கலக குரலா வரும். அந்த அதனாலதான் அந்த குரல் எழும்புன்ற.
இப்போ ஓபிஎஸ் டிடிவி கூட தானே வாங்கியிருக்கிறாங்க.
என்ன சார் நேத்தே ரிசல்ட் வந்து இன்னும் கலக குரல் வரல, மணி அஞ்சாச்சுன்னு கேட்கக்கூடாது.
ம்.
அதுக்கான நேரம் வரும் சார். தொடக்க புள்ளியை வச்சுட்டாங்கன்னு சொல்றேன். இது பேசு பொருளா மாறும். தினகரன் குரல் கொடுக்க மாட்டார், ஓபிஎஸ் குரல் கொடுக்க மாட்டார். ஓபிஎஸ் வேற போறதுன்னு கேட்பார். அதிமுக தொண்டனே கேட்பான், அந்த நிர்வாகிகளே கேட்பாங்க. வெளிப்படையா கேட்கும்போது கதவை சாத்திட்டானே ஒரு நிமிஷம் என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? ஒரு சலசலப்புன்னு சொன்னேன். அதுக்கானது அல்ல, கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கான தொடக்க புள்ளியா கூட அது இருக்கணும்னு நான் தெளிவாக தான் வார்த்தைகளை சொல்லியிருந்தேன்.
வேலுமணி லீடு எடுக்கிறது, செங்கோட்டையன், இந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் வந்தது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. edapaadi
வதந்திகள் அதெல்லாம் வதந்தி சார். அதெல்லாம் வெளிப்படையா வரட்டுமே. நம்ம ஏன் கொண்டு தேடி தேடி பிடிச்சி ஒரு ஒரு ஆள் இழுத்து பேசணும்? ஆமா எங்களுக்கு edapaadi மேல அதிருப்தி இருக்குன்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட் வைக்கட்டும், அறிக்கை விடட்டும், நம்ம அதை பத்தி பேசுவோம்.
அதே போல நம்ம ஊடகத்துல தான் நீங்க உடைச்சு சில விஷயங்களை சொன்னீங்க. இந்த மாதிரி உதயநிதி துணை முதலமைச்சர், அமைச்சரவை மாற்றம் இதெல்லாம் நடக்கும்னு. இன்னைக்கும் அது குறித்த ஒரு செய்தி வந்திருக்கு. டெல்லிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அமைச்சர் லிஸ்ட்டுன்னு அதுல சில விஷயங்கள் வருது. எந்தெந்த தொகுதியில குறைவா இருந்தது, கூட்டணி கட்சி
நிச்சயமா அப்படியெல்லாம் ஒப்பிட்டு தான் அதை செய்ய மாட்டார். சரி, அதிகபட்சமா ஒரு தொகுதியில ஜெயிச்சா கூடுதல் துறை கொடுத்துருவாரா அந்த இதுல இருக்கிற அமைச்சருக்கு?
செய்ய மாட்டாங்களா? ம். ம்.
அப்படி சொல்ல முடியாது.
ம்.
இருக்கிறதுலே குறைவான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்ச தொகுதி விருதுநகர். அதுக்காக தங்கம் தென்னரசுக்கு தண்டனையா கொடுக்க போறாரு. இவ்வளவு போட்டி கடையில ஜெயிக்க வச்சாருன்னு பார்ப்பாங்களா, இல்லை வாக்கு வித்தியாசம் குறைஞ்சிருச்சுன்னு பார்ப்பாங்களா? ஸோ தே நான் இப்போ சொல்ல, தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன், தேர்தல் முடிவுகளை சம்பந்தப்படுத்தி அந்த மாற்றம் இருக்காது. இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வச்சு நடக்கும். அமைச்சரே இல்லாத மாவட்டத்துக்கு அமைச்சர் பதவி யோசிப்பார், அமைச்சர் பதவியே இல்லாத பிற சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்க யோசிப்பார் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர இந்த தேர்தல் முடிவுக்கும் அமைச்சரவை மாற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
அப்படிதான் பாக்குறீங்க. அது எதுவுமே அது எதுவுமே பாதிக்காது.
இல்லை, அப்படிதான் வருது தகவல்.
ஏன்னா கூட்டணி கட்சியில் நின்ற இடத்துல தான் ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கு. அதுவே அவர் முதலமைச்சர் ரசிக்கல, அது என்னப்பா கூட்டணி கட்சிக்கு வேலை பார்க்க மாட்டீங்களாங்கிற மாதிரி அவர் கோவப்பட்டாரு டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது.
அப்படியா? தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டுல ஜெயிச்ச தொகுதி அது?
ஆ, திருச்சி.
கிட்டத்தட்ட அஞ்சே கால் லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் திருவள்ளூர்ல சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிச்சார்.
ம். ம்.
திமுகவினர் உழைக்காமையா அவருக்கு கிடைச்சது? அடிபட்டு போச்சா? அதனால அதுல லாஜிக் இல்லை, விட்டுலாம்.
ம். அப்ப அமைச்சரவை மாற்றம் நீங்க சொன்ன கணக்குல தான் நடக்கும்.
இந்த தேர்தல் முடிவுகளுக்கும் அமைச்சரவை மாற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவ்வளவுதான்.
தொடர்பு இருக்காது. ஆனா நீங்க சொன்ன தேதி மாதிரி வருமா? ஜூன் பதினாலு.
தெரியல என்ன சார் தேதி ஏன் சார் நம்ம குறிக்கணும்?
ஆ.
டெல்லியில அமைச்சரவையில இடம்பெறதா இருந்தா அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்க பண்ணலாம். இப்போ ஒரு டிஸ்கஷனுக்காக போயிருக்கார், நாளைக்கு வந்துட்டு உட்காந்து ரெண்டு நாள் விவாதிக்க போறோம், நாலா நாள் நடக்கலாம், இல்லை ஏதோ மூடு மாறலாம்.
ம். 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 ம்.
நடக்குதுங்கிற தகவல் வரவும் நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
ம். ஆனா அது நடக்கும். அதே நீங்க சொன்ன மாதிரி அரசு அதிகாரிகளிடமும் மாற்றம் நடக்கும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
அது இயல்பா வரப்போகுது. தலைமைச் செயலாளர் ஓய்வு பெற போறார், முதலமைச்சர் செயலராக இருக்கிற முருகானந்தம் தலைமைச் செயலர் ஆக போறதா சொல்றாங்க.
ம்.
அப்ப அவர் இடத்துக்கு யார் வருவா?
ம்.
அமுதா பேர்லாம் அடிப்படுது. ஏன் இதெல்லாம் ஒரு விஷயமா சொல்ல, அதுதான் ஒரு கீ போஸ்ட்டுங்கிறனால நம்ம இந்த மூணை பத்தி பேசுறோம்.
ம்.
அதிகாரிகள் மாற்றம் அந்த அடிப்படையில இருக்கும்.
ஒரு ஒரு எல்லாம் சேர்ந்தே நடக்கும். ஒரே மாதிரி அமைச்சரவை மாற்றம் இதெல்லாம்.
அது ஒரு விஷயமே இல்லை சார். இது ஒரு நடக்கும், அது ஒரு நடக்கும், அவ்வளவுதானே.
ம்.
அமைச்சரவை மாற்றத்தை நீ நடத்துங்கிறக்காக சார் ஒரு பத்து நாள் முன்னாடி ரிட்டையர் ஆயிடலாம் அப்படின்னு சிவதாஸ் மீனாட்ட கேட்க போறாங்களா தலைமைச் செயலர்கிட்ட?
ம்.
அவர் முப்பத்தொன்னாம் தேதி ரிட்டையர் ஆனா ஒன்னாம் தேதியிலேருந்து டிஸ்கஷன் ஆரம்பிக்க போறாங்க. இல்லை ரெண்டு நாள் முன்னாடி ஆரம்பிச்சு ஒன்னாம் தேதியிலேருந்து புது ஆள் வர போறாரு. அதுக்கும் அமைச்சரவை மாற்றத்துக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
இது அரசியல், அது நிர்வாகம், அவ்வளவுதான்.
ம். கண்டிப்பா பாஜக வளர்ந்திருக்கிறதா, அதிமுக சற்று தேய்ந்திருக்கிறதா, திமுக திமுக கூட்டணி கட்சிகள் இந்த விஷயங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு, டெல்லியினுடைய எதிர்ப்பா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும், என்னென்ன மாதிரி குரல்கள்லாம் தமிழ்நாடு இனி கொடுக்க முடியும் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் தேர்தல் தொலைநோக்கராகவும் ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.